இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னா, மகாபாரத காலகட்டத்தில் அர்ஜுனனை புகழ்ந்து தள்ளிய கர்ணன், அதே நேரம் கர்ணனை புகழ்ந்து தள்ளிய அர்ஜுனன். இதை பற்றி நம்ம ரொம்ப விரிவாக பார்க்கலாம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க எல்லாரும் வீடியோக்குள்ளே போகலாம். குருட்சேத்திர போருக்கு முன்பு அர்ஜுனனிடம் திரௌபதி சில சந்தேகங்களை கேட்கிறாள். அப்பொழுது அர்ஜுனன் அளித்த பதில்கள் திரௌபதிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அது என்னவென்றால், இந்த போரில் கௌரவ படையில் உங்களுக்கு இணையான அல்லது உங்களை விட மிக பலசாலியான ஒரு வீரன் யார் என்று நான் அறியலாமா? உங்களின் கருத்து என்ன என்று அர்ஜுனனை பார்த்து திரௌபதி கேட்கவே, அர்ஜுனன், மாவீரன் கர்ணன் ஒருவன் கௌரவ படையில் உள்ளான், அவருக்கு இணையான வீரன் யாருமே இல்லை என்று மாதவர் கிருஷ்ணனை சொல்லியிருக்கிறார். அது மட்டுமே இல்லை, கர்ணனிடம் நான் பலமுறை உரையாடி இருக்கிறேன், சில நேரம் மோதி இருக்கிறேன். ஆனால் ஒரு முறை கூட அவன் கண்களில் நான் கவலையோ பயமோ பார்த்ததில்லை. அது மட்டுமே இல்லை, கர்ணன் ஒரு மாவீரன். அவனிடம் வீரமும் வில்லாற்றலும் திறமையும் மிகவும் அதிகமாக உள்ளது. ஏன் என்னை விட அவர் சிறந்தவர் என்பதில் எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. ஆனால் இங்கே பிரச்சனை என்னவென்றால், அவர் இருப்பது அதர்மத்தின் தரப்பில். இதன் காரணமாகவே கர்ணனுக்கும் எனக்கும் பலமுறை மோதல் ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லை, கர்ணன் ஒரு கொடைவள்ளல். அப்படிப்பட்ட ஒரு வீரனிடம் நேருக்கு நேர் இந்த குருட்சேத்திர போரில் மோத ஆவலோடு இருக்கிறேன். அது மட்டுமே இல்லை திரௌபதி, கர்ணன் மிகவும் நல்லவர். ஏன் என்னை காட்டிலும் கர்ணன் நல்லவர் என்று அர்ஜுனன் அவருடைய உரையை முடிக்கிறார் கர்ணனை பற்றி கூறி. அதிர்ச்சி அடைந்த திரௌபதி, கர்ணனை இவ்வளவு நீங்கள் புகழ்ந்து தள்கிறீர்களே, இது முதல் முறையே ஆகும், எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக உள்ளது. எனவே இந்த போர்க்களத்தில் எனது சகோதரன் கண்ணன் உங்களிடம் அறிவுரை கூறி கர்ணனை வென்று எனது சபதத்தினை முடிப்பீர்கள் என்று நம்புகிறேன் என்று சிரித்துக்கொண்டே திரௌபதி கூறவே, அர்ஜுனன், திரௌபதி, மறுபடியும் கூறுகிறேன், கர்ணன் என்னை காட்டிலும் சிறந்தவர்தான். ஆனால் அவர் துரியனுடன் இருப்பதால் அதர்மத்தின் மொத்த உருவமானார். எனவே கர்ணனை வெல்வதே நான் ஏற்ற சபதம். கவலையின்றி சென்று வா திரௌபதி, அர்ஜுனன் கர்ணனை வென்றே தீர்வான் என்று அர்ஜுனன் மிகவும் கர்வத்துடன் கூறுகிறார். இப்போது கர்ணன் அர்ஜுனனை எப்படி புகழ்ந்தார் என்று பார்ப்போம். கர்ணன் கூடாரத்தில் அமர்ந்து கொண்டிருந்த சமயத்தில் கர்ணனை சந்திக்க கர்ணனின் வளர்ப்பு பெற்றோர்கள் ராதை தாயும் தேரோட்டி தந்தையும் கர்ணனை சந்தித்தனர். அப்பொழுது, கர்ணா, இந்த போர்க்களத்தில் உன் உயிரும் போக வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் உன் எதிரே நிற்பவர்கள் பாண்டவர்கள், வீரர்கள். அது மட்டுமே இல்லை, கடவுளின் மறு உருவமாக தெரியப்படும் வாசுதேவ கிருஷ்ணன் என்று கூறவே கர்ணன் சிரித்துக்கொண்டே அவர் பெற்றோர்களை வரவேற்று, தாய் தந்தையே, உண்மையான ஒரு வீரன் இருப்பான் எனில் அர்ஜுனன் மட்டுமே. ஏன் கிருஷ்ணனை காட்டிலும் அர்ஜுனன் சிறந்தவன் என்று கூறுகிறார் கர்ணன். இதை கேட்டு மிகவும் அதிர்ச்சியாக பார்த்தனர் கர்ணனை. ஏனென்றால் கர்ணன் எப்போதுமே கிருஷ்ணனை விட்டு கொடுத்ததே இல்லை. அப்போது ராதை தாய், கர்ணா என்ன கூறுகிறாய், கிருஷ்ணனை காட்டிலும் அர்ஜுனன் சிறந்தவனா என்று கூறவே, ஆம் தாயே, அர்ஜுனன் ஏதும் அறியாதவன். கிருஷ்ணன் என்ன கூறுகிறாரோ அதை மட்டுமே செய்வான். அது மட்டுமே இல்லை, அர்ஜுனன் நேர்மை தவறா தர்மத்தின்படியே நடப்பான். ஆனால் கிருஷ்ணரோ சமயத்திற்கு ஏற்றாற்போல் அவரின் தர்ம வழிகளை மாற்றிக்கொள்வார். எனவே கிருஷ்ணனை காட்டிலும் அர்ஜுனன் சிறந்தவன் என்று கூறுகிறேன். அது மட்டுமே இல்லை தாயே, அர்ஜுனன் ஒரு உண்மையான வீரன். விராட யுத்தத்தில் அவனை எதிர்த்தது மாவீரர்கள் பிதாமகர் பீஷ்மர், குரு துரோணர் மற்றும் நான் துரியன். எங்கள் அனைவரின் முன்னிலையில் ஒத்த ஆளாக நின்று சிங்கம் போல கர்ஜித்தான் அர்ஜுனன். வெற்றியோ தோல்வியோ கவலை இல்லை, ஆனால் அவ்வளவு தைரியமாக நிற்பதென்றது சாதாரண காரியம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு வீரனிடம் நம் வீரத்தை வெளிப்படுத்துவது கடவுள் நமக்கு அளித்த வரம் என்று. ஆனால் தாயே, அர்ஜுனனால் என்னை வெல்ல முடியாது. ஆனால் அர்ஜுனனால் என்னை கொல்ல முடியும். காரணம், அவனிடம் இருப்பதோ வாசுதேவ கிருஷ்ணன், மாய கண்ணன், மாயங்களை காட்டி வெற்றியை ஈட்டுபவன் என்று கர்ணன் ராதை தாயிடம் அவருடைய உரையை முடிக்கின்றார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு சில நண்பர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், கமெண்ட் பண்ணும்போது தப்பான வார்த்தை யூஸ் பண்ணி கமெண்ட் பண்ண வேணாம். ஏன்னா பெண்களும் இந்த மாதிரியான காணொலியெல்லாம் பார்ப்பதால் அந்த மாதிரி பண்ண வேணாம்னு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. என்னுடைய அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.